லாஸ்ட் ஒன் வீக்காக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ கூட போட முடியலைங்க. ஒரு சின்ன ஒர்க், அதாவது சுற்றுச்சூழல் தினத்துக்காக மரங்கள் நடுறதுக்காக அந்த ஒர்க்கில் இருந்துட்டோம். ஸோ அதனால் உங்களுக்கு யாருக்கும் ரிப்ளை பண்ணுறது ரொம்ப டிலே தாங்க பண்ணிட்டு இருப்போம். ஸோ அதனால் அடிஷ்னலாக இப்போ இன்னொரு நம்பரை ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே ரிப்ளைவும் கிடைச்சிருங்க. பிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நேற்று வந்து நியூ ஸ்டாக்கும் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நானே லோடு எடுக்க போனாலும் சரி நான் ரிப்ளை பண்ண முடியாது. ஏன்னா டிரைவிங்கில் இருக்கும்போது கண்டிப்பாக பண்ண முடியாது, டிலே தான் பண்ணிட்டு இருப்போம். ஸோ நீங்கள் அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் புக் போட்டிருந்தாங்க.
லாஸ்ட் வீக் வீடியோ பண்ணி.
அதாவது ஒன் லிட்டர் கவரில் உங்களுக்கு ஆஃபர் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கு நிறையா சொல்லியிருந்தீங்க. எந்த மாதிரி ஆஃபர் போடுறதா இருந்தாலும் உங்களோட ஆப்ஷன் தான் சொல்லியிருந்தோம். அதில் வந்து நீங்கள் அதிகமாக சொன்னது வந்து Free shipping offer தாங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த Free shipping ஆஃபரும் கொடுக்க போகிறோம். இதில் எல்லா ரோஸுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடியதான். இதுக்கு முன்னாடி யாரும் இந்த ஒன் லிட்டர் கவரில் இந்த மாதிரி ரோஸ் எல்லாமே கலெக்ஷனாக போட்டு உங்களுக்கு ஆஃபர் யாரும் கொடுத்துருக்க முடியாது. ஏன்னா ரொம்ப ரேராக இது பெரிய செடியாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து ரேட் அதிகம் தான். அதாவது கவரை மாற்றினாவே உங்களுக்கு ரேட் அதிகமாக தான் இருக்கும். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த கவர்லேயே உங்களுக்கு ஆஃபராக கொடுக்க போகிறோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய கொஞ்சம் ரேராக கிடைக்கக்கூடியன்னு சொல்லலாம். அது வந்து கம்பல்சரி இந்த ரெண்டு செடி வந்துடும். அதில் மொதல் செடி வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்ல ரோஸுங்க. நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய வெரைட்டி தான் இது. வந்து கொடி ரோஸ் வெரைட்டின்னு சொல்லலாம். உங்களுக்கு நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு பிரான்ச்சு பார்க்கும்போதும் தெரியும் எவ்வளோ மொட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ரோஸும் சம்போசா ரோஸ் நான் ஆல்ரெடி பார்த்துருப்போம். நான் அடுத்து பின்னாடி காட்ட போகிறேங்க. நிறைய பூ வைக்கக்கூடியதாக முள் அதிகமாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் லிட்டர் கவரில் வாங்கும்போது ரேட் அதிகம் தான். உங்களுக்கு இந்த ஆஃபரில் இந்த ரெண்டு செடி கம்பல்சரி உங்களுக்கு கிடைச்சிருங்க. மற்ற நாலு செடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்சிங்காக தான் கிடைக்கும். ஏன் மிக்சிங்காக கிடைக்கும் அப்படின்னா மற்ற வெரைட்டிஸ் அதிகமாக இல்லைங்க. ஏன்னா அதில் வந்து ஒவ்வொரு செடியாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆஃபராக கொடுக்கும்போது குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு வெரைட்டிலும் நிறைய இருந்தால் தான் அதெல்லாமே தனியாக எடுத்து கொடுக்க முடியும். ஸோ அது இல்லாதனால உங்களுக்கு அதில் மிக்சிங்காகவே உங்களுக்கு நாலு பிளான்ட்டும் ப்ளஸ் இது ரெண்டு பிளான்ட்டும் ஆறு பிளான்ட்டும் கிடைச்சிருங்க. இந்த ஆறு பிளான்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு அது ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கிடைக்க போகுதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே professional courier free ஷிப்பிங்காக கிடைச்சிரும். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க.